Raj TV நேயர்கள் அனைவருக்கும் அழகிய காலை வணக்கம். ஒரு ஊரில் டோலு டோலுன்னு ஒரு சரியான கஞ்ச பிஸ்னாரி இருக்கான். இந்த டோலு ஒரு நாள் நடந்து ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு அவன் ஊருக்கு திரும்பி வரும்போது பயங்கர பசி, தண்ணி தாகம் அவனுக்கு. அவன் தான் கஞ்சமாச்சே, கையில் காசு என்ன வச்சுருந்தாலும் எதையும் வாங்க மாட்டான்ல. என்னடா பண்ணுறது என்னடா பண்ணுறது, சரி இன்னும் கொஞ்சம் தூரம் தான் ஊருக்கு போயிடலாம், இன்னும் கொஞ்சம் தூரம் தான் ஊருக்கு போயிடலான்னு மனசை சமாதானப்படுத்திக்கிட்டு என்னதான் வேகமாக நடந்தாலும் ஒரு கட்டத்துக்கு மேலே அவனால் முடியல. அப்படியே மேலே பார்த்தா ஒரு பனை மரம் தெரிஞ்சுது. ரைட்டு, மேலே கிடுகிடுகிடுன்னு ஏறுவோம். அந்த பனை மரத்து மேலே இருக்கிற அந்த நுங்கை வந்து சாப்பிட்டோன்னா பசிக்கு பசியும் ஆச்சு, தண்ணிக்கு தண்ணியும் குடித்த மாதிரி ஆகும்னு சொல்லிட்டு பரப்பர பரப்பர பரன்னு பசியோட வேகத்தில் பனை மரத்து மேலே ஏறிட்டான். நுங்கையும் பறித்து சாப்பிட்டான். சாப்பிட்டு முடித்ததுக்கப்புறம் மனசு ஒரு நிலைமைக்கு வரும் இல்லையா, நிதானத்துக்கு வந்துடும் இல்லை. அப்போது பனை மரத்துலேருந்து கீழே பார்த்தா அப்படியே மரத்தை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டான். கை கால்லாம் உதறுது. ஐயோ, நம்ம ஏதோ ஒரு வேகத்தில் மேலே ஏறிப்பிட்டோம், இவ்வளோ வேகத்துலேருந்து கீழே குதிச்சா என்ன வருது, கடவுளே பகவதி நான் வந்து கீழே கூட்டு வா, பத்திரமா நான் இறங்கிவிடணும் அப்படி இப்படின்னு வேண்டிக்கிட்டு கண்ணை இறுக்கி மூடிக்கிட்டு மெதுவாக கீழே இறங்குற மாதிரி இறங்குறான். அவனால் முடியல. கடைசியில் கடவுளே என்னை மட்டும் பத்திரமா நீ கீழே இறக்கிட்ட, 1000 பேருக்கு நான் சாப்பாடு போடுறேன் அப்படின்னு வேண்டிக்கிறான். கொஞ்சம் கீழே இறங்குறான், கொஞ்சம் கீழே இறங்குறான். பாதி தூரம் வந்ததும் ஒரு தைரியம் வந்துடுது. 1000 பேருன்னு ரொம்ப அவசரப்பட்டு வேண்டிக்கிட்டோமோ, ஆஹா 500 பேருக்கு சாப்பாடு போட்டால் போதும். இன்னும் கொஞ்சம் கீழே இறங்கி வரான். 500 பேரும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கே, 100 பேருக்கு சாப்பாடு போடுறேன். இப்போ கீழேயே இறங்கி வந்துட்டான். கடவுளே ரொம்ப அவசரத்தில் 100ன்னு சொல்லிட்டேன், அந்த 2 சைபரை அழிச்சிடுங்க, ஒன்றே ஒன்று, ஒருத்தனுக்கு நான் சாப்பாடு போடுறேன் சரியா கடவுளே அப்படின்ட்டு நடந்து வீட்டுக்கு வரான். ஆனால் வர வழியெல்லாம் ஒரே யோசனை, யார் அந்த ஒருத்தன், இந்த ஒருத்தனுக்கு சாப்பாடு போடுறோன்னு சொல்லிட்டோம், யார் அந்த ஒருத்தன். ஊருக்குள்ளே வர வர அவனுக்கு ஒரு ஐடியா வருது. நம்ம சாமிநாதன் இருக்கான் பாரு, அவனை கூப்பிடுவோம், அவன் தான் ஆள் ஒல்லியாக இருப்பான், அவனுக்கு சாப்பாடு நிறைய தேவைப்படாது, அவனை கூப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக சாமிநாதன் வீட்டுக்கு போகிறான். டேய் சாமிநாதா, நாளைக்கு எங்கள் வீட்டில் உனக்கு விருந்து, நீ சாப்பிடவா அப்படின்னு சொல்லிடுறான். சாமிநாதனுக்கு ஒன்றும் புரியல. மகா கஞ்சப்பிரபு, ஊருக்கே தெரியும், இவன் வந்து நேராக என்ன சாப்பிட கூப்பிடுறானா? ஹா, அவன் வாயை மூடுறதுக்குள்ள கஞ்சப்பிரபு டோலு வீட்டுக்கு போயிட்டான். போயிட்டு இருக்கான். சாமிநாதனுக்கு உடனே மூளை வேலை செய்யுது. இவனா வந்து சொல்கிறான்னா ஏதோ விஷயம் இருக்கும், நம்ம வீட்டுக்கு போவோம். அவனை பின்தொடர்ந்து இவன் போகிறான். டோலு வீட்டுக்கு போயிட்டு அவன் பொண்டாட்டி, என்னங்க இவ்வளோ நேரம் ஆகிப்போச்சு. இல்லைம்மா இந்த மாதிரி நாளைக்கு சாமிநாதனை வீட்டுக்கு சாப்பிட வர சொல்லியிருக்கேன். பொண்டாட்டிக்கும் ஒன்றும் புரியல, என்னது சாமிநாதனை சாப்பாட்டுக்கு வீட்டுக்கா, வாட் அப்படின்னு. அப்புறம் விஷயத்தெல்லாம் சொல்கிறான். சரி சரி சாமிநாதன் வருவான், நீ பார்த்துக்க. இது எல்லாத்தையும் மறைஞ்சிருந்து சாமிநாதன் கேட்குறான் இல்லையா, அவனுக்கு விஷயம் புரிஞ்சிடுது. சரி சரி சரி, கஞ்ச மகாபிரபு நான் கம்மியாக சாப்பிடுவேன்னு நினச்சிக்கிட்டு இந்த விஷயத்த சொல்கிறானா, சரி அவனை நாம் கவனிச்சுப்போம் அப்படின்ட்டு அவங்க ரெண்டு பேரும் அவங்கவுங்க வேலையை பார்க்குறாங்க. அடுத்த நாள் காலையில் டோலு வந்து வேலையாக அவன் கடைக்கு போகிறான். அதாவது அவனுடைய கடையை திறக்க அவன் போகிறான். அந்த நேரம் பார்த்து சாமிநாதன் ஒரு சாதுவாக ஒரு சாமியார் மாதிரி ஒரு வேஷம் போட்டுக்கிட்டு டோலுவோட வீட்டுக்கு வந்து, மகளே இன்னைக்கு உன் வீட்டுக்கு நீ ஒரு விருந்தாளியை வர சொல்லியிருக்க. ஆமாம் சுவாமிஜி. அந்த விருந்தாளியை நீ நல்லா கவனிச்சுக்கணும். உன் வீட்டில் இருக்கிற நெய் பால் வெண்ணெய் எல்லாம் போட்டு அருமையான விருந்து தயார் பண்ணி கொடுத்தாதான் உன் வீட்டுக்காருடைய வேண்டுதல் பலிக்கும். அறகுறையா நீ அமிச்ச வேண்டுதல் பலிக்காது. அவன் கிளம்பி போகும்போது தங்க காசும் கையில் கொடுத்து அனுப்பணும் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு சாமியார் போயிடுறார். சாமியாராக வந்தது யாரு? இந்த பொண்டாட்டியும் எல்லாத்தையும் தயார் பண்ணி வைக்கிறாங்க. வச்சு கரெக்டாக மத்தியான நேரம் சாமிநாதன் வரான். அவன் தான் எனக்கு தெரியுமே என்ன மெனுன்னு. ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சுட்டு தங்க காசையும் வாங்கிக்கிட்டு புது துணி வேற வாங்கி வச்சிருக்கு அந்த இப்போ ஒய்ஃபு, எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு இவன் போயிடுறான். இப்போதான் நம்ம டோலு வேலையெல்லாம் முடிச்சுக்கிட்டு வரான். நம்ம சாமிநாதனை வர சொல்லியிருக்கோம், ஏதாவது 600 கஞ்சி கிஞ்சி போட்டு அமுச்சிருப்பா பொண்டாட்டி அப்படின்னா, வீட்டுக்குள்ளே நுழைஞ்சா வாசனை, விருந்து வாசனை. என்னடி பண்ண, இந்த மாதிரி ஒரு சாமியார் வந்தார், நான் விருந்து வச்சேன், தங்க காசு கொடுத்தேன், புது ட்ரெஸ் எல்லாம் கொடுத்தேன். சாமியாரா? புரிஞ்சிடுது, சாமிநாதன் தான் இந்த வேலையை பண்ணியிருக்கான் அப்படின்னு வேக வேக வேகமாக டோலு வந்து சாமிநாதன் வீட்டுக்கு போகிறான். இதை எதிர்பார்த்த சாமிநாதன் பொண்டாட்டிக்கிட்ட, அவனோட பொண்டாட்டிக்கிட்ட ஒரு தந்திரத்தை சொல்லிட்டு படுத்திருக்கிறான். வீட்டில் ஒரு வேட்டியை அவன் மேலே போட்டுக்கிட்டு பேசாமல் படுத்திருக்கிறான். பொண்டாட்டி அழூரா, ஐயோ நல்லா இருந்தேன் புருஷன் டோலுவோட வீட்டுக்கு விருந்துக்கு போனார், அதுக்கப்புறம் இப்படி ஆயிட்டாரே, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையேன்னு அவ ஓன்னு கத்துறா. இதெல்லாம் கேட்டுக்கிட்டே உள்ளே வர டோலுவுக்கு கோபம் போய் குழப்பம் வந்துடுது. ஏம்மா என்னம்மா ஏதுமா, வாயா வா, உன் வீட்டுக்கு விருந்துக்கு போய் தான் என் புருஷன் பேச்சு மூச்சு இல்லாமல் கிடக்காரு, என்னத்தை பண்ண, அந்த ஊரை கூப்பிட போகிறேன், நான் ராஜாவுக்கு சொல்ல போகிறேன்னு அவள் கலாட்டா பண்ணுறான்.
இவன் வந்து 3 தங்க காசு கையில் கொடுக்குறேன் வச்சுக்கோ, நீ உன் பிள்ளைங்க எல்லாம் சந்தோஷமாக இருங்க, இவனுக்கு ஏதாவது வைத்தியத்தை பண்ணி ஏதாவது சரி பண்ணு, நீ என் வீட்டுக்கு அவன் விருந்துக்கு வந்ததை சொல்லவே சொல்லாதேன்னு தப்பிச்சோம் பொழைச்சோன்னு ஓடி போயிடுறான். அவன் அந்த பக்கம் போனதும் சாமிநாதன் அவன் பொண்டாட்டி ஏஞ்சி உட்காந்து சிரியோ சிரின்னு சிரிக்கிறாங்க. ஆக எத்தனுக்கு எத்தன் ஜித்தனுக்கு ஜித்தன் இந்த ஊரில் உண்டு. நான் மகா சாமர்த்தியக்காரன், என்னை யாரும் எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு திரியிறவங்களுக்கெல்லாம் ஆப்பு வைக்கிறதுக்கு, அவங்களுடைய நல்ல எண்ணத்துக்கு ஏதாவது பண்ணுறதுக்கு வேற ஒருத்தன் பிறந்திருப்பான், அவன் கண்டிப்பாக வருவான். அதனால ஜனங்களே மக்களே, நாம் தேவையில்லாமல் ஆட்டம் ஆடக்கூடாது, அடக்கி தான் வாசிக்கணும். மீண்டும் நாளை வேறொரு அழகிய கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.